கோழி மட்டும் ஒரு உயிர் இல்லையா?
ச்சே, ஓனரம்மா போய் தப்பா நினைச்சிட்டோமே.
கோழியோட ஒரு ரக்க போனாலும் என் மனசு துக்கமாயிடுயா.
நம்ம மேல இவ்வளவு பாசம் வச்சிருக்காளா?
என் குடும்பத்துக்கு சோறு போடுறதே இந்த கோழிங்க தான்.
அது இல்லை மேடம்.
யோ நிறுத்தியா, கோழியை பத்தி என்னையா தெரியும் உனக்கு?
போதும் ஓனரம்மா, உன் நல்ல மனசை நாங்க புரிஞ்சுக்கிட்டோம்.
இதெல்லாம் கோழிங்க இல்லையா, என் பிள்ளைங்க.
அம்மா, எங்கம்மா இருந்தீங்க இத்தனை நாளா?
மேடம், கோழியை உண்மையாகவே அடிச்சு கொல்ல மாட்டோம். அடிக்கிற மாதிரி நடிக்க சொல்லுவோம், அவ்வளோதான்.
நீ உண்மையா தான் அடிச்சு பாரு, அப்புறம் தெரியும் உனக்கு.
மேடம், உங்கள் கோழி சும்மாலாம் நடிக்க வேண்டாம். அதுக்கு எவ்வளோ சம்பளமோ நான் கொடுத்துட்றேன்.
என்னை பார்த்தா பணத்துக்கு மயங்குற மாதிரி இருக்கா?
ஐயோ, நான் அப்படி சொல்லலைங்க.
ஓனரம்மா, நான் நடிக்க ரெடி.
அதெல்லாம் வேண்டாம்ப்பா, கஷ்டமா இருக்கும்.
கஷ்டப்பட்டாலும் பரவாயில்லம்மா, உங்களுக்கு காசு வருதுல்ல, அது போதும் எங்களுக்கு.
இல்லப்பா, அவன் கொடுக்குற 500 ரூபாய்க்கு.
சொல்றத கேளுங்கம்மா.
சரிப்பா, அப்புறம் உங்க விருப்பம்.
சரிங்க மேடம், ஷூட்டிங் ஆரம்பிக்கலாமா?